அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஒரு எளிமையான விரதம்னு கூட சொல்லலாங்க. இந்த விரதத்தை யார் கடைபிடிக்கணும், யார் கடைபிடிக்கக்கூடாது, அதே போல் இந்த விரதம் கடைபிடிக்கும் போது நாம் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எதனால் இந்த ஏகாதசி விரதம் இவ்வளோ சிறப்பு, இதையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏகாதசி விரதம் நாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எல்லா தகவலும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் எப்படி நம்மளால் தீர்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நமக்கு எந்த ஒரு வழியும் கிடைக்கிறதில்ல. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அதுதாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் ஜோதிட பலன் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்களை பெற்று நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்காங்க. நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும். நாம் இப்போ ஏகாதசி விரதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் அப்படின்னு பல வகையான விரதங்கள் இருந்தாலும் கூட ஏகாதசி விரதத்துக்கு அப்படின்னு தனித்துவம் ரொம்பவே இருக்குது. தனி மகத்துவம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதில் குறிப்பாக ஏற்றம் தரக்கூடிய ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். எத்தனை விரதம் இருந்தாலும் அத்தனை விரதங்களும் ஏகாதசி விரதத்துக்கு நிகராகாது அப்படின்னு கூட சொல்லலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை நாம் பலரும் இன்னைக்கு மேற்கொள்வது கிடையாது. ஏகாதசி விரதத்தினுடைய மகிமையை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராது பாடுபட்டிருக்காங்க. அப்போ ஏகாதசி திருநாள்ல அமிர்தம் வெளிப்பட்டிருக்கு. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி அன்னைக்கு தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படுது. எனவே ஏகாதசி அன்னைக்கு விரதம் அனுஷ்டிப்பது ரொம்பவே உத்தமமானது அப்படின்னு சொல்றாங்க. அன்று முழுவதுமே நாம உணவு உண்ணாம விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இரவிலும் உறங்காம விழித்திருந்து பகவான் மகாவிஷ்ணுவினுடைய திருநாமங்களை ஜபித்தபடி பகவானை வழிபட வேண்டும். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால இந்த பிறவியில நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழை அனைத்தையுமே நம்மளால அடைய முடியும் அப்படின்னும், மேலும் இறைவன் அதற்காக அருள் புரிவார் என்று சொல்லலாம். மறுமையில் வைகுண்ட வாசத்தை இறைவன் அருள்கிறாரு. ஏகாதசி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கிறதால மனித மனதினுடைய அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் கெட்ட எண்ணங்களையும் நீக்கி தூய்மை அடையக்கூடியதாக இருக்கும். இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரக்கூடிய வகையிலான இனிய வாழ்க்கை அமையும் அப்படின்னும் மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நாளும் உபவாசம் இருப்பது மிகவும் விசேஷமானது என்றும், ஏகாந்தியத்தில் பேச்சின்றி ஏகாதிய ஏகாதசியில் வசி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதே போல் ஏகாம்பர அருளமுதம் புசி என்று ஆன்றோர்களுடைய அருள்வாக்கு. ஏகாதசி உபவாசம் இருக்கிறது இந்த ஆன்மாவை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றி காணிக்கை அப்படின்னு தான் தர்மசாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. எனவே இந்த நாளில் விருந்து, கேளிக்கை போன்றவற்றில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ஏகாதசி வரும். ஓர் ஆண்டில் மொத்தமாக இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். ஏகாதசி திருநாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நாம் தினந்தோறும் செய்யக்கூடிய பூஜைகள் மற்றும் அனுஷ்டானங்களை நிறைவேற்றிவிட்டு மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உண்ணா நோன்பு இருப்பது இன்னமும் சிறப்பானது. அவ்வப்போது நாம் நம்மளுடைய தாக சாந்திக்காக தண்ணீர் குடித்துக்கலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. உடல் நலம் குறைவாக இருக்கிறவங்க சுவாமிக்கு நிவேத்தியம் செய்யப்பட்ட பழங்களை மட்டும் சாப்பிடலாம். அதே போல் விரதத்தை அனுஷ்டிக்கும் போது குளிர்ந்த நீர் குடிக்க தடை கிடையாது. மழை மாதங்கள், குளிர் மா குளிர்மிக்க மாதங்களில் ஏழு முறை துளசி இலை சாப்பிடலாம். உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி உதவியாக இருக்கும். விரதம் இருக்கிறதால ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்குது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தப்படுத்துது. பகலிலும் சரி இரவிலும் சரி தூங்காம கண் விழித்து இறை சிந்தனையோடு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போது எம்பெருமானுக்கு குறித்த கதைகள், பாடல்கள் ஆகியவற்றை படிக்க முடியும், பாட முடியும். இது நம்ம மற்றவங்க சொல்லி கேட்கறது கூட நமக்கு மிக பெரும் பலனை தான் கொடுக்குது. மறுநாள் துவா துவாதசி அன்று காலையில் நாம் பூஜைகளை முடித்து செய்து முடிச்சுட்டு விருந்தினருக்கு அன்னம் வழங்கலாம். ஆனால் விருந்தினருக்கு அன்னம் வழங்குவது, ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கறது, அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் ஆகியவற்றோடு உணவு அருந்துவது இவையெல்லாம் ரொம்ப சிறப்பு. அன்று ஒரு வேளை மட்டும் உணவு அருந்த வேண்டும். இரவு பழங்கள் அல்லது நாம் ஏதாவது எளிய உணவுகளை, எளிமையாக ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை வந்தது அப்படின்னா அந்த நாளில் முக்கியத்துவம் மேலும் அதிகரிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த நாளில் சூரிய பகவானை விஷ்ணுவுடன் சேர்த்து வழிபடுவதால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும். ஏகாதசி விரதம் நாம் இருக்கிறதால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் நீங்கி போகும். குறிப்பிட்டு இந்த ஏகாதசி அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ புராணங்கள் வழியாக நிறைய பேர் கடைபிடித்து வந்திருக்காங்க.
குறிப்பாக இந்த ஏகாதசி அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமை நாட்களில் வர்றதும் நல்லது தான். அதே போல் பொதுவாகவே இந்த ஏகாதசி சந்திரனுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்து கால கணிப்பின்படி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு சுழற்சி தான் ஏகாதசி. தெளிவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளுக்கும் பூரண நாளுக்கும் அடுத்து வரக்கூடிய பதினோராவது தேதி தான் ஏகாதசி. மேலும் இந்த ஏகாதசி என்னும் வடமொழி சொல்லுக்கு பதினொன்று என்றும் பொருள்படுது. அதுபோல் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஏகாதசியை சுக்லபட்ச ஏகாதசி அப்படின்னும், பூரண நாளுக்கு அடுத்து வரக்கூடிய ஏகாதசியை கிருஷ்ணபட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த நாளில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. துளசி இலைகள் வேண்டும் அப்படின்னு சொன்னால் முதல் நாளே பறித்து வைக்கிறது தான் நல்லது. ஏகாதசி திதியில் வீட்டில் இறந்தவங்களுக்கு நினைவு நாள் வந்தது அப்படின்னா அந்த நாளில் நாம் எந்த ஒரு திதியும் செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக மறுநாள் துவாதசி திதி கொடுக்கலாம். அப்படி செய்வது தான் நல்லது. ஏகாதசி அன்று உண்ணாமல் விரதம் இருக்கிறவங்க கேலியோ கிண்டலோ எதுவும் செய்யக்கூடாது. இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க கோவில்களில் கொடுக்கப்படக்கூடிய பிரசாதத்தை வாங்கி கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மீறி பிரசாதம் வாங்கினாலும் அதை அங்கு இருக்கக்கூடிய முதியவர்கள் அல்லது குழந்தைகளிடம் கொடுத்து விடலாம். அதே போல் உண்ணாமலும் உறங்காமலும் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க மறுநாள் துவாதசி பகலில் உறங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால ஏகாதசியில் நம்ம இவையெல்லாம் கடைப்பிடிக்கிறது நல்லது. குழந்தைகள், வயதானவங்க, நோயாளிகளுக்கு உணவு விஷயத்தில் விலக்கு அப்படிங்கிறது இந்த நாம் இதை இந்த ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு சொல்லலாம். குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது தான் முக்கியமானதாக நம்ம பார்க்குறோம். பொதுவாக வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் உண்ணாமலும் உறங்காமலும் விரகம் விரதம் இருக்கிறது நல்லது. பதினொன்று என்ற பொருள்படக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தில் நாம் இப்படி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக மா மாதங்களில் நான் மார்கழி ஆகிறேன் என்று மகாவிஷ்ணு சொல்லுவார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதம் வளர்பிறையில் ஏகாதசி வைகுண்ட ஏ வைகுண்ட ஏகாதசி வந்துச்சு அப்படின்னா அப்போது நாம் வழிபாடுகள் செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவருடைய புகழ் பாடி விரதம் இருந்தோம் அப்படின்னா மனக்கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும் என்று கூட சொல்லலாம். ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி அன்று திருமாலை வணங்கி விரதம் தொடங்கி அன்று பகலில் ஒருவேளை மட்டும் உணவு அருந்தலாம். ஏகாதசி அன்று அதிகாலை கண் விழித்து குளித்து மகாவிஷ்ணுவை வணங்கி மந்திரம் சொல்லி பெருமாளுடைய ஆலயங்களில் நடைபெறக்கூடிய வழிபாடு வைபவங்களை தரிசித்து வருவது ரொம்ப சிறப்பு. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து பூரண நூ புராண நூல்களையும் பகவான் நாமங்களையும் பூர்ணமாக நம்ம சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த நாளில் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும் என்பது முக்கியம். அதே போல் இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க பூரண உபவாசம் பட்டினி இருக்கிறது ரொம்ப நல்லது. இது உடல்நிலை முடியவங்களுக்கு மட்டும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஏகாதசி விரதத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.